கேம்பல் மார்கன் ஒரு மிக பிரபலமான ஊழியக்காரர், பயங்கரமான பிரசங்கியார். என்ன சொல்றாருன்னா, விபச்சாரம் பண்ணுகிற நபர் அரசாங்கத்தின் எதிரி. இப்படி விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ தேசத்திற்கு அரசாங்கத்திற்கு துரோக செயலை செய்கிறார். அப்படிப்பட்ட நபரை தண்டிக்காமல் விட்டுவிட கூடாது. ஒரு தேசத்தினுடைய பரிசுத்தமும் பலனும் அதுதான் என்னவா அந்த ஜனத்துக்கு மேன்மை. எந்த தேசத்தில் அல்லது எந்த தேசங்களிலெல்லாம் இந்த திருமண உறவு மீறப்படுகிறதோ அங்கே என்ன வேலை செய்யுமா? மரணம் என்ற வைரஸ் வேலை செய்யுமா? விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும் என்று பைபிள் சொல்லுது. ஒரு உதாரணம் கூட இருக்கு, படிச்சிருக்கீங்களா? எண்ணாகமம் 25ஆம் அதிகாரத்தில் Zimri Cozbi, the sanctity of marriage, அந்த திருமணத்தின் புனிதத்தை ஆண்டவர் எப்படியெல்லாம் பாதுகாக்கணுன்றதுக்காக இந்த உதாரணங்கள்லாம் அவர் வச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட துர்நடத்தை தேவஜனத்தின் மத்தியில் இருக்கலாகாது என்பதே தேவனின் விருப்பம். ஒரு